ஆண்டவரிடமிருந்தே மீட்பு நேர்மையாளருக்கு வருகின்றது. ஆண்டவரிடமிருந்தே மீட்பு நேர்மையாளருக்கு வருகின்றது. ஆண்டவரை நம்பு, நலமானதைச் செய், நாட்டிலேயே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். ஆண்டவரிடமிருந்தே மீட்பு நேர்மையாளருக்கு வருகின்றது. ஆண்டவரிடமிருந்தே மீட்பு நேர்மையாளருக்கு வருகின்றது. உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்துவிடு, அவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். உன் நேர்மையைக் கதிரொளி போலும் உன் நாணயத்தை நண்பகல் போலும் அவர் விளங்கச் செய்வார். தாம் உவகை கொள்ளும் நடத்தையைக் கொண்ட மனிதரின் காலடிகளை ஆண்டவர் உறுதிப்படுத்துகின்றார். அவர்கள் விழுந்தாலும் வீழ்ந்து கிடக்க மாட்டார்கள். ஆண்டவர் அவர்களை தம் கையால் தூக்கி நிறுத்துவார்.
ஆண்டவரிடமிருந்தே மீட்பு நேர்மையாளருக்கு வருகின்றது. ஆண்டவரிடமிருந்தே மீட்பு நேர்மையாளருக்கு வருகின்றது.
இதை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த நிகழ்வின் மூலமாக நாம் சிந்திக்கவிருக்கின்ற திருப்பாடல் thirupadal 37. இந்த ஒரு திருப்பாடல் ஆண்டவர் நல்லோர் தீயோர் இவர்களை எப்படி அவர் பார்க்கின்றார் என்பதனை சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கின்ற போது அநேக நேரங்களில் நல்லோருக்கு தான் அதிக தீமைகளும் துன்பங்களும் வருவதை நாம் பார்க்கின்றோம். தீமை செய்வோரும் தீயது செய்வோரும் நல்ல முறையில் வாழ்வதை நம்முடைய கண்கூடாக நாம் பார்த்திருக்கின்றோம். இது நம்முடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, திரு விவிலியத்திலும் நம்மால் பார்க்க முடிகின்றது. நல்லோர் பல துன்பங்களை அடைவதை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக யோபு தன்னுடைய வாழ்வில் நேர்மையான ஒரு வாழ்வை தான் வாழ்ந்து வந்தார். திரு விவிலியமும் அவரை ஒரு நேர்மையாளர் என்றுதான் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இருந்த போதிலும் அவர் அநேக துன்பங்களுக்கு ஆளாகின்றார். ஆண்டவர் ஏன் இவற்றை இந்த ஒரு மனிதருக்கு நன்மை செய்கின்ற அந்த மனிதர்களுக்கு மட்டும் ஏன் ஆண்டவர் அந்த தீமையை கொடுக்கின்றார் என்கின்ற அந்த ஒரு கேள்வி நம்முடைய உள்ளங்களிலும் அநேக நேரங்களில் இருக்கின்றது. இந்த ஒரு திருப்பாடல் அதற்கு ஒரு விடையாக இருக்கின்றது. ஆண்டவர் நல்லோருக்கு துன்பங்களை கொடுப்பதும் தீயோருக்கு நன்மைகளை கொடுப்பதும் வெறும் ஒரு சரியான ஒரு விதமான சரியான ஒரு பார்வையில் நம்மை பார்ப்பதற்காக இந்த ஒரு திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. நல்லோருக்கு துன்பங்கள் வருவது ஆண்டவர் விரும்பி கொடுப்பதல்ல. அதன் மூலமாக அவர் அந்த மனிதர்களுக்கு ஏதாவது ஒரு காரியங்களை கற்றுக் கொடுக்கின்றார், அல்லது அதற்கு தேவையான சக்தியையோ அதற்கு தேவையான திடத்தையோ அந்த மனிதர்களுக்கு கொடுக்கதான் ஆண்டவர் அந்த தீமைகளை அவர்களுக்கு அனுமதிக்கின்றார் என்கின்றது இந்த ஒரு திருப்பாடல். இந்த ஒரு திருப்பாடல் மூலமாக அந்த நல்லோருக்கு அந்த ஒரு தீமைகளும் துன்பங்களும் வருகின்ற போது ஆண்டவர் அவர்கள் மேல் கொண்ட அந்த ஒரு நம்பிக்கையின் நிமித்தமாக தான் இவர்களுக்கு இதனை அனுமதிக்கின்றார் என்றும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அதிகமாக சொல்ல வேண்டும் என்றால், தீயோர்களுக்கு நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கடவுள் கொடுக்கின்றார் என்பவர் போல் நமக்கு தெரிந்தாலும் அவர்கள் செய்கின்ற அந்த தீய செயல்களுக்கும் அவர்கள் செய்கின்ற அந்த துன்பமான அந்த ஒரு நேர்மையற்ற அந்த தன்மைக்கும் ஆண்டவர் அவர்களுக்கு உரிய தண்டனையை கொடுப்பார் என்கின்றது இன்றைய திருப்பாடல். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இதை தான் கற்றுக்கொள்ள வேண்டும்.
நமக்கு பல துன்பங்களும் பல கஷ்டங்களும் நம்முடைய வாழ்வில் இருக்கின்றது என்றால் கடவுள் நம்மை நம்பி அந்த துன்பங்களை நமக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த துன்பங்களை நாம் தாண்டி வருவோம், தாண்டி ஆண்டவருக்கு சான்று பகரக்கூடிய ஒரு மக்களாக நாம் இருப்போம் என்பதற்காக தான் ஆண்டவர் அந்த துன்பங்களை நமக்கு கொடுத்திருக்கின்றார். துன்பங்களை கொடுத்திருந்தால் ஆண்டவர் நிச்சயம் அதனை கடந்து வரக்கூடிய அந்த ஒரு பலத்தையும் நமக்கு கொடுப்பார். இந்த ஒரு திருப்பாடல் நமக்கு கொடுக்கின்ற செய்தி இதுதான். நேர்மையாக வாழ வேண்டும் என்றால் நாம் கடவுளை எப்போதும் நம்பியிருக்க வேண்டும். எதை நம்பியிருக்க வேண்டும்? அவர் நமக்கு இந்த தீங்கையெல்லாம் அனுப்புகின்றார் என்றால் அதற்குரிய ஆசீர்வாதங்களை அவர் நமக்கு கொடுப்பார். அந்த உரிய காலத்தில் அவர் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுப்பார். எனவே அவருடைய காலம் வரும் வரை நாம் காத்திருக்க வேண்டும் என்றுதான் இன்றைய ஒரு திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. என்னுடைய வாழ்வில் என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கின்றார். அவர் எப்பொழுதும் ஆண்டவர் எனக்கு என்ன சொல்கின்றார் என்பதனை எப்போதும் தேடிக்கொண்டே இருப்பார். குறிப்பாக ஏதாச்சும் ஒரு இன்டர்வியூக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் போகும்போது வழியோரங்கள் இருக்கக்கூடிய அந்த காரு கண்ணாடியோ இல்லை ஏதாச்சும் போஸ்டரையோ பார்த்துக்கிட்டே போவார். எதற்காக என்றால் ஆண்டவர் அதன் மூலமாக இன்றைய நாளில் நான் செல்ல இருக்கின்ற அந்த ஒரு இன்டர்வியூ எனக்கு என்ன செய்ய இருக்கும், இல்லை அந்த ஒரு இன்டர்வியூவில் நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த ஒரு காரியங்கள் மூலமாக அவர் தெரிந்து கொள்வார். என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்கின்ற ஒரு இறைவசனமோ, என் my presence shall go with thee, I shall bless you என்கின்ற இந்த வார்த்தைகளை அவர் பார்க்கின்ற போது அவர் ஒரு தைரியம் பெற்றவராய் அவர் தன்னுடைய வேலைகளை செல்வார். அந்த ஒரு காரியங்கள் அவருக்கு ஆசீர்வாதங்களாய் மாறும். அப்படி அவர்கள் அந்த மாதிரி எந்த விதமான இறை வசனங்களும் அவருக்கு தென்படவில்லை என்றால் அவர்கள் செல்கின்ற அந்த ஒரு பணி அவருக்குரிய ஒரு பணி அல்ல என்பதனை அவர் தீர்மானித்து விட்டு செல்வாராம். இது தன்னுடைய வாழ்வில் அவர் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே மாறிவிட்டது. இது நம்மெல்லாம் பார்க்கின்ற போது ஒரு வேளை குருட்டு நம்பிக்கைன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இது குருட்டு நம்பிக்கை இல்லை. அவருடைய வாழ்வில் அவர் ஆண்டவரை எல்லா சூழ்நிலையிலும் அவர் எனக்கு என்ன சொல்கின்றார் என்பதனை பார்த்து ஏங்கி அவரையே நம்பியிருக்கக்கூடிய ஒரு நிலையாக தான் நான் பார்க்கின்றேன். இந்த ஒரு நிலையில்தான் நாமும் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய காலத்திற்காக நாம் எப்போதும் காத்திருக்க வேண்டும். அவர் தன்னுடைய உரிய காலத்தின் போது நமக்கு தேவையான யாவற்றையும் செய்து கொடுப்பார். எனவே அவரை நம்புகின்ற போது நம்முடைய துன்பங்கள் யாவும் நம்முடைய கஷ்டங்கள் யாவும் தீர்ந்துவிடும். ஆண்டவரை எப்போதும் நம்பியிருக்கின்ற போது துன்பங்களை கடந்து செல்லக்கூடிய அந்த ஒரு பலத்தை ஆண்டவரும் நமக்கு தருவார். எனவே அந்த ஒரு பலத்திற்காக நாம் ஆண்டவரிடம் மன்றாடுவோம். அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எந்நாளும் எப்பொழுதும் துணையாயிருந்து நாங்கள் செய்யவிருக்கின்ற யாவற்றிலும் எங்களுக்கு தகுந்த ஒரு வழிகாட்டியாய் இருந்து வந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இனி வரக்கூடிய நாட்களிலும் நாங்கள் செய்யவிருக்கின்ற யாவற்றிலும் உமது அருட்கொடை எங்களை வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.